என்னுடைய தகப்பனார் ஒரு கனத்துக்குரிய குடும்பத்தில் பிறந்து சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்தவர். ஒரு அரசாங்க பள்ளி ஆசிரியர். தன்னுடைய ஆஸ்தி, தன்னுடைய அந்தஸ்து அனைத்தையும் விட்டு வேறு வெள்ளை ஜிப்பாவோட எஜமானனின் ஊழியத்தையும் செய்து ஆசிரியராய் பணியாற்றினார். தனக்கு வந்த எல்லா நன்மைகளையும் பிள்ளைகளுக்கென்று வைக்காமல் ஊழியங்களுக்கு செலவழித்து 1992ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி காலமானார். அவர் காலமான பொழுது நான் 9ஆம் வகுப்பு படித்தேன். என்னுடைய தந்தை இறந்த 3வது நாளில் இருந்து எங்கள் வீட்டில் சோத்துக்கு திண்டாட வேண்டிய நிலை வந்தது. அவர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு 7 மாதங்கள் உயிரோடு இருந்தார். அவருடைய ரிட்டையர்மெண்ட் பணத்தை அப்போ யாருக்கு கொடுத்தாருன்னு எங்களுக்கு தெரியாது. ஏழைகளுக்கு உதவி செய்கிறதுல பயங்கரம். என் தந்தைக்கும் எங்கள் அம்மாவுக்கு கூட தெரியாது அம்மா யாருக்கு கொடுத்தாங்க, யாருக்கு உதவி செய்தாங்க. பென்ஷன் வரல 9 வருடங்கள். அப்பா ட்ரெஷரியில் ஃபுல் பண்ணி கொடுத்த ஃபார்மில் ஏதோ தப்பு பண்ணிவிட்டாங்க. 9 இயர்ஸ் பென்ஷனே வரல. 3வது வாரத்தில் நான் படிப்பை நிறுத்திட்டு வேலைக்கு போயிட்டேன். எனக்கு அண்ணன் 3வது நாள் தாண்டினப்பே போயிருச்சு. 11th படிச்சுட்டு இருந்துச்சு. இந்த போத்தனூரில் எத்தனை பேருக்கு போத்தனூர் தெரியும்? அங்கே இந்த ரயில்வே ஸ்டேஷன் போய் பார்த்துருக்கீங்களா? அது பக்கத்தில் ஒரு பெரிய கடை இருக்குல்ல, ஆல்வின் ஜோஸ் தெரியுமா? அங்கே ஒரு பெரிய மெர்ச்சன்ட் இருக்கு. அது என்னோட அண்ணா, ஒரு பெரியப்பா மகன். அங்கே அந்த 9ஆம் வகுப்பு படித்த காலங்களில் வேலைக்கு வந்தேன் மளிகை கடையில். எதிர்காலமே போச்சு. படிப்பயிற்சிலானே எல்லாமே சொன்னாங்க. ராத்திரி போல் ஊழியம் ஊழியம் ஊழியம்னு சொல்லி குடும்பத்தை விட்டான். பிள்ளைகளுக்கு எதுவுமே சம்பாதிக்கலை. எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லி அழும், பிள்ளைகளுக்கு ஒன்றுமே வைக்காமல் போயிட்டாரு. அப்பா அடிக்கடி வீட்டில் சொல்கிறத நான் கேட்டுக்கேன், ஏப்பில் ஊராம்பிள்ளை ஊட்டி வளர்த்தா தாம்பிள்ளை தானாக வளரும் பாரு, கத்தர் கைவிட மாட்டார். உண்மையில சோத்துக்கு திண்டாடணும். நாங்கள் 450 ரூபா ரூம் எடுத்து தங்க முடியாமல் லாரிக்கு அடியில் தான் படுத்து கிடந்தேன் இந்த போத்தனூரில். ராமநாதபுரம் இங்கே இங்கெல்லாம் அநேக மளிகை கடைகளுக்கு லோடு கொண்டு வருவேன். மூட சுமக்கிறதானே நம்ம வேலை.
தெருவில் விட்டு போனான்னு தான் நம்ம நினச்சோங்க. ஆனால் அவர் ராத்திரி போலும் தெளிவாக தான் இருந்திருக்கார். அவர் பொக்கிஷத்தை பூமியில் சேர்க்கலை, அங்கே வச்சிருக்கார். பார்த்துக்க, ஊழியம் செய்திருக்கார். அப்பெல்லாம் அவர் ஆண்டவர்கிட்ட சொல்ல, எப்பா என் பிள்ளைகளை மறந்துடாதீங்க, என் பிள்ளை சாப்பிட்றதையாக்க அவனுக்கு கொடுக்குறேன், எப்பா என் பிள்ளையை விட்டுறாதீங்க, என் பிள்ளை கொடுக்கறதாக்கும் ஊழியத்தை கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லி தான் கொடுத்துருக்கார். என் தெய்வம் எங்களை மறக்கலை. எல்லாரும் சொன்னாங்க, வாத்தியார் குடும்பம் ஜாலி முடிஞ்சு. எங்கள் அப்பா இறந்துருக்காவ ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம். அப்போல்லாம் இந்த ஓலை கொட்டிகை தானே ஐயா. எங்கள் சர்ச்சில் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை 11 மணிக்கு முடிஞ்சிடும். சரி, இப்போ 7:30லேருந்து 9:30, ஆமாம் 10 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கு மேலே ஓலை கட்டிகிட்டு இருக்கோம் தெரியுமா இல்லையா? நான் சொல்கிற வார்த்தை உங்களுக்கு புரியுதுங்களா? ரைட். மேலே வந்து ஓலை கூரை அமைச்சிட்ருக்குறோம். நானும் மேலே தான் உட்காந்துருக்கேன், சின்ன பையன். என்னை மேலே உட்காந்து ஒரு குச்சி குத்துவாங்க, இந்த பக்கத்துலேருந்து அங்கே ஒரு குச்சி குத்துவாங்க. அது பெரிய ஆட்கள் யாரு குத்துனா ஓலை, ரைட்டு. அந்த குச்சி குத்துறதுக்கு என்ன மேலே விட்டுருக்கான். நானே அப்பா இறந்த செய்தியை ஆலயத்துக்கு மோட்டில் குச்சி குத்திட்டு இருக்கும்போது தான் கேட்டேன். இறங்கி வந்து அப்பா இறந்து போன செய்தி பக்கத்து வீட்டில எல்லாம் சொல்லிட்டு, அன்னைக்கெல்லாம் சேர் கிடையாது இல்லைனே, பக்கத்து வீடுகள்லாம் தானே எடுத்து எடுத்து போடுவோம். என் தோளில் ஒரு 4 சேர் இருக்குது, இந்த மடக்கிற சேர், இரும்பு சேர். அந்த சேரை எடுத்துட்டு அப்படியே சந்துக்குள்ளே நடந்து வாரேன். பக்கத்து வீட்டில் ஒரு ஆண்டி சொல்லிச்சு, வாத்தியார் செத்து போயிட்டார், வாத்தியாம்பிள்ளை பிச்சை எடுக்கணும், இல்லைன்னா பனையேறி பிழைக்கணும், அங்கே வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னா. எங்கள் ஐயா செத்தப்ப நான் கேட்ட மொத தீர்க்க தரிசனம் இதேன். எச்சிக்க பொம்பிட்டு பொம்பளை அது கோயிலுக்கு போகிறவ, வாத்தியார் செத்துட்டா நீ ஒன்னி பனையேறி பிழைக்கணும், என்ன அவன் பிள்ளை பிச்சை எடுக்கணும், அங்கே வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. ஆனால் உண்மை என்ன? மேலானவைகளை தேடு. எங்கள் அப்பா அம்மா ஆண்டவரை தேடினாங்க. சின்ன வயசுலேருந்தே எங்களை ஆண்டவரை தேட படித்து கொடுத்தாங்க. நம்ம சர்ச்சில் சண்டே ஸ்கூலில் பிள்ளைகள் குழந்தைகள் எல்லாம் எங்கே பாஸ்டர் உள்ளே தான் இருக்காங்களா? குழந்தைகள் ஆலயத்துக்கு விடணும், சண்டே ஸ்கூலில் விடணும், யூத் மீட்டிங்கில் பிள்ளைகளை விடணும். படிப்பு படிப்புன்னு ஓடக்கூடாது. ஆண்டவர் இல்லாமல் நிற்க முடியாது, படிப்பு இல்லாமல் நின்றலாம். எத்தனை தான் ஃபேன் இருந்தாலும், எத்தனை தான் எக்யூப்மெண்ட்ஸ் இருந்தாலும் கரண்ட் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. 1000 படிச்சிருந்தாலும் ஆண்டவருடைய தயை இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியானே.
பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை எங்கள் அம்மா அப்பா ஆத்தாவும் சாப்பாடு தந்தால் அதை நான் பார்த்ததே இல்லை. காலையில் ஒரு தேயிலை போட்டு கொடுக்கும். யாரையும் இந்த காலத்துலேருந்து இதை கூட்டிகிட்டு போயிடுவார். ராத்திரி தான் திருப்பி கூட்டிகிட்டு வரும். அழைத்து விட்டாங்க. எதுவுமே வச்சுட்டு போகல. மூட சுமந்து பிழைச்சேன் வருஷங்களா. அப்போ லாரி டிரைவரானே, வாழ்க்கையே போச்சுன்னு நினச்சேன். ஆனால் பைபிள் சொல்லிச்சு, நீதிமான் கைவிடப்பட்டதும் நீதிமானுடைய சந்ததி அப்பத்துணிக்கைக்கு இறந்ததும். ஆமா, இன்னைக்கு இந்தியாவில் மட்டும் இல்லைனே, வெளிநாடுகளில் சபை இருக்கு. ஒரு திருவிருந்துக்கா காலையில் போய் திருவிருந்து கொடுத்துட்டு திருப்பி வீட்டுக்கு வருவோம்னே, ராத்திரி கிளம்பி. அல்லேலூயா. 9 நாடுகளுக்கு பெர்மனண்ட் விசா வச்சிருக்கிறவன் நான். தமிழை தவிர வேற ஒரு இளவும் தெரியாது. வாழ்க்கை அங்கே இருக்கணே, அங்கே தேடு. அடுத்தவன் பைக்குள்ள இல்லை, அடுத்தவன் பைக்குள்ள இல்லை, இவன் கைக்குள்ளவும் இல்லை, இவன் பைக்குள்ளயும் இல்லை. நம்ம எதிர்காலம் அங்கே இருக்கு. நம்ம எதிர்காலம் அடுத்தவன் பைக்குள்ள இல்லை, அங்கே இருக்கு. நீ செய்கிறது தேவ வேலையானால் பலன் பரலோகத்திலிருந்து வரும். ஏன் மனுஷனை பார்த்து வருத்தப்படுற நீ? உட்கார். ஏன் வருத்தப்படுற? ஒரு நாள் ஆண்டவர் என்னை தேடி வந்தார், அபிஷேகம் பண்ணி ஊழியத்திற்கு அழைத்தார். ஒரு பேண்ட் 2 சட்டையோட கிளம்பி வந்துட்டேன். இன்றைக்கு ஒரு வருடத்தில் ஒரு ஊழியருக்கு கார் வாங்கி கொடுக்கிற அளவுக்கு கத்தனையும் என் பிள்ளைகளையும் ஆசீர்வதிச்சிருக்கு. சொன்ன நிறைய சொல்லுவேன் நான், கைவிட மாட்டான். அதனாலதான் சொன்ன, நீ எழுந்தது உண்டானால், நீ கிறிஸ்துவோடு கூட எழுந்தது உண்டானால், இந்த இயேசு போதும் என்று வேதத்தை கையில் எடுத்து இந்த இயேசுவோடு நீ எழுந்ததுண்டானால் இனி பூமியை பார்க்காதே, மேலானவைகளை தேடு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் இன்னைக்கு பகல் வேளை சொல்லுவீங்க, நான் செய்கிறேன் பாஸ்டர், உங்களுக்கு தந்துட்டு போறதுக்கு என்கிட்ட ஒன்றும் இல்லை, ஆனால் ஒரு வார்த்தை ஜெபம் பண்ணிட்டு போவேன், ஆண்டவர் உன்னை கைவிட மாட்டார்.
உனக்கு கொடுத்துட்டு போகிறதுக்கு என் கையில் ஒன்றும் இல்லை, ஆனால் ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சிட்டு போகிறேன், ஆண்டவர் உன்னை கைவிட மாட்டேன். ஆனால் எனக்கு நீ ஒரு ப்ராமிஸ் பண்ணணும், இனி நீ ஆண்டவரை தேடுவதற்கு குறை வைத்து விடக்கூடாது. ப்ராமிஸ். நீ ஆண்டவரை தேடுவதற்கு குறை வச்சிடக்கூடாது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.